சென்னையிலிருந்து பாண்டிச்சேரிக்கு வெறும் 45 ரூபாயில் ட்ராவல் பண்ண முடியும்னு உங்களுக்கு தெரியுமா? அதுவும் 4 மணி நேர பயணத்தில் நீங்கள் பாண்டிச்சேரியை ஈஸியாக அடையலாம். இவ்வளவு எக்கனாமிக்கலாக கண்டிப்பாக உங்களுக்கு வேறு எந்த டிரான்ஸ்போர்ட்டும் இருக்க முடியாது. ஒன்லி ட்ரெயின் மட்டும்தான் இருக்க முடியும். ஆமாங்க, நம்ம சென்னை எக்மோர்லேருந்து ஒரு ஒரு நாளும் காலை 6:35க்கு இந்த ட்ரெயின் கிளம்பி பாண்டிச்சேரிக்கு பார்த்தீங்கன்னா காலையில் 10:40க்கு போய் சேருது. இந்த ட்ரெயின் நம்பர் பார்த்தீங்கன்னா 66051. இது வந்து ஒரு சாதாரண ட்ரெயின். இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா வழி நெடுக்க கிட்டத்தட்ட 18 ஸ்டாப்பிங் இருக்கு. சென்னை எக்மோர்லேருந்து என்னென்ன ஸ்டேஷனில் நிற்குதுன்னா மாம்பலம், கிண்டி, தாம்பரம், கூடுவாஞ்சேரி, சிங்கப்பெருமாள் கோவில், செங்கல்பட்டு, மதுராந்தகம், மேல்மருவத்தூர், திண்டிவனம், மயிலம், விக்கிரவாண்டி, அப்புறம் பார்த்தீங்கன்னா முண்டியம்பாக்கம், விழுப்புரம், வளவனூர், சின்னபாபு சமுத்திரம், வில்லியனூர் போன்ற இடங்களில் நிற்குது. அதனால் வழிநெடுக வந்து யார் யார் பாண்டிச்சேரி போகணுமோ அவங்கெல்லாம் ஜாலியாக ஏறி இதை விட இன்னும் கம்மி டிக்கெட்டில் போகலாம். ஏன்னா இந்த 45 ருபீஸ்ன்றது பார்த்தீங்கன்னா சென்னை எக்மோர்லேருந்து. ரிட்டர்னில் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயின் மாலை 4 மணிக்கு கிளம்பி 8 மணி போல் சென்னை எக்மோர் அடையுது. வழிநெடுக 18 ஸ்டேஷனில் நின்றுனாலும் இந்த ட்ரெயின் வந்து 4 மணி நேரத்தில் ரீச் ஆகுது. நீங்கள் பாண்டிச்சேரிக்கு பை ரோடு போகிறீங்கன்னா சென்னை தாம்பரம் மற்றும் சென்னை திருவான்மியூரை கிராஸ் பண்ணுறதுக்கு 1.5 மணி நேரம் ஆகிடுது. பை ரோடு போனாலுமே கிட்டத்தட்ட 3லேருந்து 3.5 மணி நேரம் ஆயிடுது. அது மட்டும் இல்லை, நீங்கள் ப்ரைவேட் வெஹிக்கிளில் போனீங்கன்னா நிறைய வந்து டோலும் கொடுக்க வேண்டியிருக்கும். பஸ்ஸில் போனால் கூட ஃபேர் வந்து கண்டிப்பாக 45 ரூபா கிடையாதுங்க. அதனால் வர இண்டிபெண்டன்ஸ் டேக்கு நீங்கள் எந்த வித ரிசர்வேஷன் இல்லாமல் ஜாலியாக ஒரு இடத்துக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா நேராக இந்த ட்ரெயினை சென்னை எக்மோர்லேருந்தோ மாம்பழத்துலேருந்தோ தாம்பரத்துலேருந்தோ பிடிங்க. காலையில் 10:40க்கெல்லாம் போயிட்டீங்கன்னா ஜாலியாக எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு ஈவினிங் 4 மணிக்கு ட்ரெயினை பிடிச்சி 8 மணிக்கு மீண்டும் நீங்கள் சென்னைக்கு வந்துடலாம். Chennai to Pondicherry, Pondicherry to சென்னைன்ட்டு just 90 ரூபாய் தாங்க ஒரு ஆளுக்கு பயண செலவே ஆகுது. இப்படி ஒரு ட்ரெயின் இருக்கிறது பல பேருக்கு தெரியாது. அதனால் இந்த வீடியோவை உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பட்டன் அழுத்துங்க.